வணக்கம். Moral of the story. இது இந்த கதை எதை பற்றினா, நமக்கு கொடுக்கப்பட்ட கடமையை கர ஒழுங்காக செய்யணும் அப்படின்றது மாதிரி. கதைக்களம் திபெத்தில் நடக்குது. திபெத்தில் எங்கோ ஒரு மூலையில் இருக்க ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு சின்ன முத புத்த மடாலயம். அந்த மடாலயத்தை ஒரே ஒரு குரு மாங்க், ஐ மீன் புத்த துறவி நிர்வகிச்சுக்கிட்டு இருக்காரு. சரிங்களா? வேற யாரும் கிடையாது. ஒரு சிலர் சீடர்கள் வருவாங்க, கற்றுக்கிட்டு மட்டும் போயிடுவாங்க. அந்த புத்த துறவிக்கு தனக்கு இறுதி காலம் வந்துருச்சுன்றது தெரிஞ்சிடுச்சு. அவர் வந்து சரி, நம்ம இது இன்னும் கொஞ்ச நாள்ல இறந்துட போகிறோம், அதுக்குள்ள இந்த இந்த மடத்தை நிர்வகிக்கிறதுக்கு இன்னொருத்தரை நியமிக்கணும் அப்படின்னு அவர் முடிவு பண்றாரு. ரூல்ஸ் படி இந்த இந்த மட இந்த மடம் வந்து தலைமை பீடமான லாசே லாசேயில் இருக்க தலை தலைமை பீடத்தில் சேர்ந்தது. அங்கிருந்து தான் ஒருத்தர் இங்கே வரணும். சரி, அப்போ வந்து தகவல் அனுப்பணும். இவர் மடத்துக்கு அடிக்கடி வர ஒரு குதிரை வீரன் ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட, குதிரைக்காரன்னு வச்சுங்களேன், அவர்கிட்ட வந்து கூப்பிட்டு இது மாதிரி நீ எனக்காக இந்த காரியம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவரும் சரி அப்படின்னு. என்னன்னா, லாசேக்கு போய் விஷயத்த சொல்லி மத ஒரு இளம் துறவியை கூட்டிட்டு வரணும், இவ்வளோதான். அவரும் போறாரு. சரியா ஒரு ஒரு மாத பயணம் ஒரு மாதம் பயணம் பண்ணி தலைமை தலைமை பீடத்துக்கு போறாரு. அங்கே போய் தலைமை குருவை போய் சந்திக்கிறாரு. சந்திச்சு விஷயத்த சொல்றாரு. அப்படியாப்பா, சரி, நீ இன்னைக்கு ஓய்வு எடுத்துக்கோ, நாளைக்கு நான் நூறு பேரை அனுப்பிச்சு வைக்கிறேன் உன் கூட அப்படின்னு. குதிரைக்காரனுக்கு ஒன்றும் புரியல. நான் வந்து ஒருத்தரை கேட்க வந்தேன், இவர் ஏன் நூறு பேர் அனுப்புறாரு அப்படின்ட்டு. சரி, எதுவும் தலைமையை எதிர்த்து பேசக்கூடாது, அதனால அவர் அமைதியாக இருக்காரு. அடுத்த நாள் காலையில் அந்த அந்த மடத்துலேருந்து ஒரு நூறு பேர், இவர் குதிரைக்காரன், மொத்தம் நூற்றி ஒரு பேராக கிளம்புறாங்க. அப்போயும் இவர் குழப்பம் தாங்கலை, ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் பாதி தூரத்தை கடந்திருக்காங்க. அங்கே பார்த்தா ஏறக்குறைய ஒரு அறுபது பேர் வழியை வழி வழிநெடுக கிளம்பி போயிட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து ரொம்ப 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 வருஷமாக அங்கே மடத்தில் இருந்தவங்க. ஆ நான் இங்கே வந்துட்டேன், இவ்வளோ தூரம் வந்துட்டேனே, பக்கத்தில் தான் என் என் ஊர், நான் போய் வீட்டை பார்த்துட்டு வந்துடுறேன், பக்கத்தில் என் சொந்தக்காரர் இருக்கான், நான் அவனை போய் அவனை பார்த்துட்டு வந்துடுறேன், நான் போய் இதை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு காரணத்தை சொல்லி அறுபது பேர்கிட்ட கிளம்பிட்டாங்க. இப்போ இந்த பதினஞ்சு நாள்லேயே நம்ம குதிரை ஓட்டி குதிரைக்காரனுக்கு விஷயம் தெரிஞ்சிடுச்சு. சரி, இதுக்கு தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி பரவாயில்ல, மிச்சம் பேர், அதாவது பாதி பேராவது இருக்காங்க, ஒரு நாற்பது பேராக இருக்காங்கன்னு நினைச்சாங்க. இங்கே அகைன் ஒரு ட்விஸ்ட் நடக்குது. அடுத்து ஒவ்வொரு நாளுக்கும் அகைன் ரெண்டு ரெண்டு பேரா ரெண்டு ரெண்டு பேரா கிளம்பி போயிட்டே இருக்கிறாங்க. ஆட்கள் குறைஞ்சிக்கிட்டே வருது. கடைசியா பயணம் இருக்கிறது ஒரு ரெண்டு மூணு நாள்.
பயண தூரம் இருக்கிறது மிச்சம் இரண்டே இரண்டு இளம் துறவிகள், இந்த குதிரைக்காரர் மட்டும்தான் இருக்காங்க. குதிரைக்காரர் இவங்களாவது ஒழுங்கா வருவாங்க, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு பதபதைப்பில் தான் வந்துக்கிட்டே இருக்காரு. ம் அந்த அன்னைக்கு அவங்க ஒரு ஊரை கிராஸ் பண்ணி போறாங்க. அந்த ஊர்லேருந்து கிடு கிடு கிடுன்ட்டு ஒரு இளம் பெண், அழகிய இளம் பெண் ஓடி வராங்க. ஓடி வந்து, இது மாதிரி எங்கள் அப்பா வந்து சொல்லாமல் கொள்ளாமல் நேற்று ஊருக்கு போயிட்டாரு, அவர் வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும் போல இருக்கு, நான் தனியாக நான் தனியாக இருக்கேன், அதனால் எனக்கு பாதுகாப்பு இல்லை, ஸோ இப்போ நான் ஒரு யாரையாவது ஒருத்தர் பாதுகாப்பு தேடணும், நீங்கள் தான் துறவிகளாச்சே, நீங்கள் நீங்கள் எங்களுக்கு எனக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியுமா அப்படின்றாங்க. துறவிகள் ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, அம்மா நாங்கள் பெண்களுக்காக அடிச்சு கூடாது, எங்கள் ரெண்டு பேரும் நீயே யாரையா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவரு உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. அந்த பெண் அந்த ரெண்டு பேர்லேயே இருக்கிறதுலே ரொம்ப இளமையாகவும் அழகாக இருக்கிற ஒருத்தனை தேர்ந்தெடுத்து நீ எனக்கு பாதுகாப்பு இருக்குன்னு அவர் விட்டு போயிட்டாங்க. இப்போ இருக்குது ஒரே ஒரு துறவி மட்டும்தான். இவங்க ஊரை நெருங்கிட்டாங்க. ஊரை நெருங்கும் போது இப்போ அடுத்து ஒரு ட்விஸ்ட் நடக்குது. என்னன்னா, அங்கே ஒரு தர்க்கவாதி வரான். அந்த ஊரில் அவன் ரொம்ப பேர் போன தர்க்கவாதி. அவன் இந்த துறவியை பார்த்துட்டு அந்த புத்த மதத்தை பற்றியோ புத்தரை பற்றியோ ஏசனமாக பே பேசுகிறான். உடனே இந்த துறவி பதில் சொல்ல முற்படுகிறார். அப்போ இந்த குதிரைக்காரன் வந்து தடுக்கிறான். இப்போ வேண்டாம், ஏற்கனவே இருந்தவன் நம்ம கூட மொத்தம் நூறு பேராக வந்தோம், இப்போ ஒருத்தர் தான் இருக்கிறீங்க, இவன் இவனோ தர்க்கவாதி, இவன் அவ்வளோ லேசில் வெல்ல முடியாது, நம்ம வந்த வேலையை பார்க்கலாம். அந்த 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 கிழம் ஐ மீன் அந்த வய ஆ வயதான அந்த அந்த துறவி உயிரோடு இருக்காரா இல்லையான்னு கூட நமக்கு தெரியல, அதனால வேணான்னு சொல்றான். இந்த துறவியோ, நான் துறவரம் பூண்டதே புத்த மதத்தின் பேர்ல இருக்க பற்றுதல்னால, அந்த புத்த மதத்துக்கே ஒரு இழுக்கு வருதுன்னா அதை எப்படி நான் ஒத்துக்க முடியும் அப்படின்னு இந்த இந்த துறவி ஆர்கியூமெண்ட் பண்றான். சரி, வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு இவன் விட்டுறான். இவன் போய் தர்க்கம் பண்ண ஆரம்பிக்கிறான். தெரிஞ்சு போச்சு அந்த தர்க்கம் நாள் கணக்கா வளரும்னு தெரிஞ்சு போச்சு. சரி, நம்ம போயிட்டு யாரும் வரல அப்படின்ற தகவலாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிடு கிடு கிடுன்னு அந்த அந்த புத்த மதத்தை நோக்கி போறான். இவன் போகும்போது அந்த அந்த வயதான துறவி தான் உயிரை கையில பிடிச்சிட்டு காத்துக்கிட்டு இருக்காரு. இவன் வந்த உடனே, ஆ எனக்கான துறவி கிடைச்சிட்டான் அப்படின்னு சொல்லி தான் கையில இருந்த அந்த பொறுப்பு, பொறுப்புன்னா ஒரு சின்ன தண்டம் மாதிரி வச்சுங்களேன், அந்த தண்டத்தை அவங்ககிட்ட கொடுத்துட்டு உயிர் விட்டுறாரு. கதையோட நீதி, தனக்கு வகுக்கப்பட்ட கடமையை கடைசியா கரெக்டா செஞ்சு முடிச்சது அந்த குதிரைக்காரன் மட்டும்தான். ஆக்சுவலி நூறு பேருன்னு அந்த தலைமை குருநாதர் நீங்க போய் பொறுப்பேத்துங்கன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. ஒருத்தர் கூட கடைசி வரையும் அந்த அந்த இடத்தையும் ரீச் பண்ணவே இல்லை, அங்க வந்து பொறுப்பும் ஏத்துக்கவே இல்லை. மீண்டும் விவாதிப்போம்.